ஜீவ விருட்சத்தின் மேல் அதிகாரம் உள்ளவர்கள் ஆவதற்கும் வாசல்கள் வழியாய் நகரத்திற்குள் பிரவேசிக்கிறதற்கும் அவருடைய கற்பனைகளின்படி செய்கிறவர்கள். ஜீவ விருட்சம் தான் முதல் பிரிக்கப்பட்ட இடம் எது? ஜீவ விருட்சம். ஜீவ விருட்சத்துக்கு பக்கத்துல இருந்தார் ஆதாம். எங்க இருந்தாரு? ஜீவ விருட்சத்துக்கு பக்கத்துல தான் இருந்தார். எனக்கு ரொம்ப பெரிய வருத்தம். ஆதாமுக்கு ரெண்டு சாய்ஸையுமே உள்ள வச்சிருந்தார். வச்சிருந்தாரா இல்லையா? ஆனா நான் நினைக்கிற அந்த வருத்தம் வந்து நிறைவேறாமல் போனதற்காக நான் தேவனுக்கு நன்றி சொல்றேன். அதுலேயும் கூட எனக்குள்ள ஒரு செல்ஃபிஸ். என்ன செல்ஃபிஸ்னா, அது நடந்திருந்தால் என்னவாகும்னா மேசியா வந்திருக்க முடியாது. இப்போ மேசியா வந்ததுனால அவருடைய அன்பு என்னங்கிறத புரிந்து கொண்டோம். Praise God. Hallelujah. அவருடைய அன்பு, மேசியா வரலன்னு வச்சுக்கோங்க, அவருடைய அன்பு என்னன்னு நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. மேசியா வந்ததுனால தான் இன்றைக்கு நம்ம எல்லாருக்கும் இவ்வளவு பெரிய வாய்ப்பு. நம்ம நேசிக்க சர்வ வல்லமையுள்ள தேவன் நம்மளை நேசிக்கிறாருங்கிற செய்தியவே நம்ம பார்த்தோம், கேட்டோம், அனுபவிச்சோம், வாசிக்கிறோம், அதை பெற்றுக்கொண்டோம்.